வணக்கம். கோவை மூகாம்பிகைதாசனின் நன்றி வணக்கம் பல உரித்தாகுக. எல்லோருக்கும் ஒரு பரபரப்பான நேரத்திலே இந்த பாராளுமன்ற தேர்தல் என்ன ஆகப் போகின்றது, யார் வெற்றி பெறுவார்கள், ஆட்சி அமைப்பது யார், அந்த பிரதம மந்திரி ஸ்தானத்திலே அந்த கட்டிலே அமரப்போவது யார் என்று ஓரோரு கட்சிக்கு ஒரு ஆசை உண்டு இல்லையா? நாங்கள் இது அரசியல், இது நிகழ்ச்சி அல்ல. ஜோதிட ரீதியாக நாட்டை ஆளப்போவது யார்? எங்களுடைய கருத்து கணிப்பு என்பது ஜோதிட கணிப்பு, மக்களுடைய கணிப்பு அல்ல, எங்களுடையது ஜோதிட கணிப்பு. அவரவர் ஜாதக ரீதியாக யார் வெற்றி பெறுவார்கள்? இப்போது பார்த்தால் முன்னா பிரதமர் அவர்கள் மோடிஜி ஐயா அவர்கள் அனுஷ நட்சத்திரத்திலேயே பிறந்தவர்கள். அந்த அனுஷ நட்சத்திரத்தினுடைய கணிதப்படி அவருக்கு இந்த தேர்தல் நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றியை கொடுத்து மீண்டும் அவர் பாரத பிரதமர் ஆவார் என்பதை உறுதிப்படுத்துகிறது. ஒன்று. இப்போது இப்ப எல்லாமே இந்தியாவில் வந்து அதிகமா பார்க்கறது அப்படின்னா தமிழகத்தை. இந்த தமிழகத்துல வந்து ஒரு அறுதி பெருமா பெரும்பான்மையாக இந்த பிஜேபி கண்டிப்பாக நிறைய எம்பிக்களை நிச்சயமாக பாராளுமன்றத்துக்கு கொண்டு செல்லும் என்பது எங்களுடைய ஜோதிட ரீதியான கணிப்பு. இப்போது பார்த்தா இது பரபரப்பா பேசப்படுறது வந்து இப்ப எல்லாரும் பார்க்கறது ரெண்டு தொகுதியை தமிழ்நாட்டில், ஒன்னு நீலகிரி தொகுதி, ஒன்னு கோவை தொகுதி. மற்றதெல்லாம் விட்டுட்டாங்க, இந்த கோவை நீலகிரி. இந்த கோவையை எடுத்துக்கிட்டீங்கன்னா மும்முனை போட்டி மும்முனை போட்டி நடந்து கொண்டிருக்கிறது. ஆளுங்கட்சி, எதிர்கட்சிகள், அதில் பா பாரத ஜனதா, இவர் அதில் அண்ணாமலை அவர்கள் காவல்துறை அதிகாரியாக இருந்து அரசியலிலே களம் இறங்கியிருக்கின்றார். இப்போது அவருடைய ஜாதகம் எங்களுக்கு ஒரு வகையில் கிடைத்தது. அந்த ஜாதகத்தை கணித்து பார்த்ததில் தற்போது நடக்கின்ற தசாபுத்திப்படி அதில் ஒன்று எனக்கு தெரிஞ்சுக்கணும், அவர் எப்படி காவல்துறை அதிகாரியானார், அது ஏன் அந்த வேலையை விட்டுட்டு வந்து அரசியலில் குதிச்சாருங்கிறத நாங்கள் அந்த ஜாதகத்தை பார்த்தோன்னே தெரிஞ்சோம். அது கரெக்ட் தான் அந்த அந்த அமைப்பு. ஏன்னா அவருடைய ஜாதகத்தை நான் வெளிப்படையாக உங்களுக்கு அது சொல்ல முடியாது, அது நாங்கள் எங்களுடைய ரகசியமாக வச்சுருப்போம். ஆனால் அவருடைய பிறந்த தேதி, இந்த பாராளுமன்ற தேர்தல் நடக்கும் தேதி எல்லாமே பார்த்தீங்கன்னா இவருக்கு சாதகமான நேரமாக உள்ளது. கண்டிப்பாக அவர் இந்த மாவட்டத்தில் வெற்றி வாய்ப்பை அதிகப்படியான வாக்குகள் இல்லாமல் குறைந்த வித்தியாசத்திலே வெற்றி கண்டிப்பாக வெற்றி பெறுவார். அது மாத்திரல்ல, அவர் மந்திரியாகும் தகுதியும் அவருக்கு உண்டு என்பதை நான் ஜோதிட ரீதியாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இப்போது காரணம் என்றால், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ற ஒரு தேதி எட்டாம் நம்பர்ல வருது. எட்டாம் நம்பர் வந்து ஒன்னாம் நம்பருக்காரங்க நாலாம் நம்பருக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு யோகத்தை கொடுக்கும். அந்த வகையில பார்த்தா இவருக்கு அந்த அமைப்பை கண்டிப்பா கொடுக்குது. அதனால நிச்சயமாக ஆளுங்கட்சி பின்னோக்கி தள்ளப்படுகின்ற ஒரு சூழ்நிலை உண்டாகின்றது. அதிமுகவுக்கு செல்வாக்கு உண்டு என்பதை திரு பழனிசாமி அவர்களுடைய ஜாதக ரீதியான அமைப்பிலே பார்க்கும்போது, அவருடைய பிறந்த தேதியை வைத்து பார்க்கும்போது அதிமுகவும் ஒரு கணிசமான இடங்களை பிடிக்கும். பிஜேபி கண்டிப்பாக தமிழகத்திலே பல எம்பி சீட்டுகளை கண்டிப்பாக கிடைக்கப் போவது உறுதியாக உள்ளது. அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் தமிழகத்திலே உள்ள பல எம்பிக்கள் பாராளுமன்றம் செல்வார்கள். அதில் அண்ணாமலை அவர்கள் மந்திரியாக வரக்கூடிய வாய்ப்புகளும் மிக சிலருக்கு மந்திரியாக வரும் வாய்ப்புகளும் உண்டு. இதுல இதுல ஒரு வேடிக்கை என்ன என்றால், பெரிய பெரிய அரசியலிலே ஊறி போனவர்கள், நீண்ட காலம் அரசியலிலே அதாவது பதவி வகித்தவர்கள், இவர் நிச்சயமாக ஜெயித்து விடுவார் என்று சொன்னவங்களெல்லாம் ரொம்ப பேர் தோக்க போறாங்க. காரணம் என்னன்னா, இந்த வருஷம் வந்து சனி ஆதிக்கத்தில் இருக்கு. அந்த சனி ஆதிக்கம் என்ன தெரியுமா பண்ணும், உங்களுக்கு அங்க சின்ன தவறு பண்ணியிருந்தாலும் அதுக்கு ஒரு தண்டனையை கொடுக்க ஆரம்பிக்கும். அந்த தண்டனைப்படி மிகப்பெரிய ஜாம்பவான்கள் எல்லாம் இந்த தர இந்த தரவை கண்டிப்பாக தோல்வி தழுவார்கள் என்பது இறுதியான கருத்தாகும். அதாவது எச் ராஜா அவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே கவர்னர் பதவி உண்டு என்பதையும் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். அவருடைய ஜாதகம் எனக்கு தெரியும். கவர்னர் பதவி எச் ராஜா அவர்கள் கவர்னர் பதவியை அடைய போகிறார்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே. நன்றி, வணக்கம். கோவை மூகாம்பிகைதாசன்.